Hi guys, welcome to Mopani Training Academy. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜென்ரல் நாலேஜுக்கும் உலகல்க்கும் சேர்த்து தான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் போட போகிறோம் நாங்கள் ஆல்ரெடி எயிட் பார்ட் போட்டு அதுக்கான பிடிஎஃப் சென்ட் இருந்தோம் ஸோ அடுத்து வந்து பார்ட் ஸ்டார்ட் இருக்கு இந்த டென்த்து பார்ட் ஆக்சுவலாக உங்களுக்கு ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் டோட்டலாக இருந்திருக்கும் ஓகேங்களா நல்லா படிங்க ஏன்னா நம்ம இதுக்கப்புறமா வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வேறு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து யூனிட் வைஸாக எல்லாமே போயிடும் ஸோ சைக்காலஜிக்கு அதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய கிளாஸஸ் போகுது ஓகேங்களா ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும்போது அதை சேர்றவங்க வந்து கரெக்டாக படிச்சு நல்லா பார்த்தியாக பாஸ் ஆகிறதுக்கு படிப்பாருங்க ஓகேங்களா ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வீடியோக்கு போயிடலாம் ஸோ இந்த வீடியோஸும் கண்டினியூ ஆகிட்டு தான்

குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள்னா எப்படின்றதும் தெரியும் நெடில் எழுத்துக்கள்னா எதுன்றதும் தெரியும் ஸோ வல்லினத்தில் இருக்கக்கூடிய உயிர்மை குறில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது எழுத்துக்களும் இடையினத்தில் இருக்கக்கூடிய உயிர்மை நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களும் இருக்குது ஸோ வல்லினத்தில் இதில் எல்லாத்துலேயுமே ஆறு ஆறு இருக்குங்க மொத்தம் பதினெட்டு உயிர்மை மெய் எழுத்துக்களை ஆறு ஆறு எழு எழுத்தா பிரிச்சிருப்பாங்க ஸோ அதில் வந்து குரியல எத்தனை இருக்கும் மொத்தமா முப்பது இருக்கும் அந்த கசரத்தப்புறம்லாம் வரும் வரதுலாம் வரும் சான் வந்து அது நெடில ஆகிடும் ஸோ சா அதுக்கப்புறமா சி அந்த மாதிரி வர்றது அது வச்சு கால்குலேட் பண்ணும்போது இது ஒரு முப்பது அது ஒரு நாற்பத்தி ரெண்டு வரும் ஓகேங்களா சரி அடுத்தது இரண்டாவது கொஷின் தினையே ஆடவர்க்கு உயிரே என்று கூறும் நூல் எது அதாவது வந்து நம்ம செய்கிற வினை தான் வந்து ஆடவர்கள் ஆடவர்கள்லாம் ஆண்மகன்கள் அவர்களுக்கெல்லாம் உயிராக அமையக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை அந்த நூல் தான் சொல்லியிருக்கோம் ஸோ வேலை செய்கிறது தான் ஆண்மகனுக்கு ஒரு உயிரான ஒரு விஷயம் அது அடுத்தது த ஆஃப் ஸ்பிரிங் ஆஃப் ஈகிள் இஸ் ஈகிள் இது வந்து ஒரு முக்கியமான கொஷின் சில நேரங்களில் பல கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்டிருக்கான் பிசிலையும் கேட்ட கொஷின் தான் எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்ஸ்ல ரெண்டு மூணு கொஸ்டின் பேப்பர்ஸ்ல கேட்டிருக்கான் ஸோ ஆஃப் ஸ்பிரிங் ஆஃப் ஈகிள் இஸ் ஈக்லட் ஓகேங்களா அது ஆஃப் ஸ்பிரிங் ஆஃப் ஈகிள் இஸ் ஈக்லட் அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின் ஒய்எஸ் டு என்பதன் வகை கெழு சமன்பாடு என்ன இதுவும் ஒரு முக்கியமான கொஷின் ஏன்னா இதுதான் வந்து ஒரு ஸ்லோப்பினுடைய ஈக்வேஷன் சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோப்பினுடைய ஈக்குவேஷனை எப்படி வந்து எழுதுவாங்க பார்த்தீங்கன்னா டிஒய் பை டி எக்ஸ் ஈக்குவல் டு எம் இதுதான் வந்து வகைக்கெழு சமன்பாடு ஏன்னா இந்த கான்ஸ்டன்ட் டேம் போயிடும் ஓகேங்களா டிஃபரென்ஷியல் எடுக்கும் எடுக்கும்போது டிஒய் ஸோ டிஎக்ஸ்க்கு எடுக்கும்போது டிஃபரன்ஷியல் ஆஃப் எக்ஸ் எடுக்கும்போது நமக்கு என்ன தான் மீறும் எம் தான் மீறும் கான்ஸ்டன்ட்டும் போயிடும் ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்தது கல்லீரல் அழற்சி எதனால் ஏற்படுகிறது கல்லீரல்ன்றது எதனால் பாதிக்கப்படுகிறது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கணும் கல்லீரல் பாதிப்படைவது எதனால் பார்த்தீங்கன்னா மது அருந்துதல் ஆல்காலிக் பர்சன் ஆல்ககாலிக் பர்சன் அத வந்து சாராயம் குடிச்சிட்டே இருக்கான் அப்படின்னா அவனுக்கு எதைதான் ஃபர்ஸ்ட் டேமேஜ் ஆகும் கல்லீரல் வந்து போயிடும் ஓகேங்களா ஸோ மது அருந்துதல் நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் கேடான ஒரு செயல் தான் அடுத்தது இன்சுலினை சுரக்கும் செல் எதுன்னு கேட்டிருக்காங்க ஸோ நமக்கு இன்சுலினை சுரக்கும் செல் ப்ரொடியூஸ் ஆகுற செல் எதுவாக இருந்தாலும் ரெண்டுமே ஒன்று தாங்க ஆல்ஃபா செல்களும் ப்ரொடியூஸ் பண்ணும் பீட்டா செல்களும் ப்ரொடியூஸ் பண்ணும் ஸோ ஆன்சர் ஏ மற்றும் பி இரண்டும் ஓகேங்களா இன்சுலின் இன்சுலின் வந்து எங்கே வருந்தது தெரியும்னு சொல்லுவோம் பேன்கிரியாக்கள்னு சொல்லுவாங்க அங்கே தான் வந்து இன்சுலின் வந்து சுரக்கச் செய்யும் ஓகேங்களா பேன்கிரியாக்கள் அடுத்தது செல்லின் உள்ளழுத்தத்தை டேஷ் கட்டுப்படுத்துகிறது கேட்டிருக்கான் செல்லின் உள்ளழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா சைட்டோபிளாசம் ஓகேங்களா செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம் தான் உள்ளழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது நெக்ஸ்ட் இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஏன்னா ஆங்கிலோ மைசூர் வார்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா ஆங்கிலோ மைசூர் வார்னு சொல்லுவாங்க ஸோ ஃபஸ்ட் வார் செகண்ட் மைசூர் வார்லாம் நடந்திருக்கோம் ஓகேங்களா ஸோ இதில் தேர்டு கேட்டிருக்கிறது எத்தினாவது மைசூர் மைசூர்வா தேர்டு ஆங்கிலோ மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரையும் நடந்துச்சு ஓகேங்களா கிபி கிறிஸ்தவர்களுக்கு பின்னர் ஓகேங்களா சோ அடுத்தது நைன்த் கொஷின் அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எதுனா நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வருஷம் தான் அது நடைபெற்றது சோ முன்னாடி வருஷத்துல எப்ப நடைபெற்றதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஆறு ஓகேங்களா ஒன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஆறுல தான் அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டமானது நடைபெற்றது சோ டென்த் கொஷின் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நெருக்கடி நிலைகளின் எண்ணிக்கை அதாவது சில அரசியலமைப்புன்றது கான்ஸ்டியூஷன் எல்லாருக்குமே தெரியும் அந்த கான்ஸ்டியூஷனில் சில எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க அது எத்தனை நிலையின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா மூணு அது என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி டூ இன்னொன்று ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸு இன்னொன்று ஆர்டிக்கல் த்ரீ சிக்ஸ்டி ஓகேங்களா இந்த மூணு தான் இந்த நெருக்கடி நிலை இது எதுக்காகனு பார்த்தீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சி தேசிய அளவில் ஒரு எமர்ஜென்சி தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டிகல் த்ரீ பிப்டி டூ பயன்படுத்துவாங்க இது ஸ்டேட் எமர்ஜென்சி அதாவது ஒரு மாநிலத்தில் இப்போ ரெண்டு கட்சி இருக்கு நமக்கு அதிமுக திமுக ரெண்டு கட்சி இருக்குன்னா ரெண்டு பேர்ல மெஜாரிட்டி யாருமே காமிக்கல ரெண்டு பேருக்கும் சண்டை வருது யார் ஆட்சி அமைக்கிறதுன்னு வெளியே சண்டா ஸ்டேட் எமர்ஜென்சி ஆர்டிகில் த்ரீ பிப்டி சிக்ஸ் எடுத்துட்டு வந்து பிரசிடென்ட் ரூல் எடுத்துட்டு வந்துருவாங்க யாருமே நான் வீட்டுக்கு போங்க ரெண்டு பேருமே பிரசிடென்ட் ரூல் குடியரசு தலைவர் ஆட்சி வந்து நடைமுறைக்கு எடுத்துகிட்டு வரும் ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் இது வந்து

அது பிரின்சிபல் எதோட பிரின்சிபல் ஸ்டாட்டிக் இண்டக்ஷன் தான் எலக்ட்ரிக் ஸ்டாட்டிக் இண்டக்ஷன் ஸோ நிலை மின் தூண்டல் தமிழில் சொல்ல போனால் ஓகேங்களா நிலை மின் தூண்டல் ஸோ தட்டிந்து கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் டேஷ் கலப்பதன் மூலம் வேரை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம் ஸோ வேரை தாக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம் எது எதை கலக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா குளோரோ ஃபைரிபாஸ் குளோரோ ஃபைரிபாஸ் குளோரோ குளோரோனால வந்து என்னது அது கெமிக்கல் பவுடர் சொல்றீங்களா குளோரின் பவுடர்னு சொல்றீங்களா அந்த குளோரின் பவுடர் இப்ப குளோரின் பவுடர் மண்ணில் தெரிவிக்கிறது மூலமாக வைரஸ் அதெல்லாம் எதுவும் வராதுன்னு சொல்றாங்களா அந்த மாதிரி தான் மண்ணிலையும் தூவனா என்ன வராது பூச்சி எல்லாம் எதுவும் போயிட்டு வேற கடிக்காது ஓகேங்களா அடுத்தது போர்டீன்த் கொஸ்டின் தாவரம் மற்றும் விலங்குகளுக்கு இடையேயான ஒரே எல்லை கோட்டில் உள்ளது எதுன்னு பாத்தீங்கன்னா யூக்ளினா யூக்ளினா தான் ஒரே எல்லை கோட்டில் உள்ள இது அது வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம் பாக்டீரியம்னு கூட சொல்லலாம் ஓகேங்களா நெக்ஸ்ட் பிப்டீன்த் கொஸ்டின் எந்த பருவ காலத்தில் கருவின் தசைகளும் எலும்புகளும் நன்றாக உருவகாண்டு உருவா உருவாகின்றன நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க கரு வந்து உருவாயிட்டு ஏதோ பருவ காலம் வரும் அந்த அந்த பருவ தான் நமக்கு தசைகள் எலும்புகள் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கும் ஒரு கருவில் அது எந்த பருவ காலம்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பருவ காலத்தில் தான் புரியுதுங்களா ஸோ இதுவரையும் ஜெனரல் நாலேஜ் கொஷின்ஸ் முடிஞ்சிச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் சயின்ஸ்லேருந்து கொஞ்சம் டெப்தாக எடுத்துட்டு இருக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி போக போகுது ஸோ சைக்காலஜி கொஷின்ஸில் ஒரு படம் கொடுத்துருக்காங்க இந்த படத்தினுடைய டேட்டாவை வச்சு தான் நமக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஷின்ஸே கேட்க போகிறான் ஸோ அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணணும் ஸோ

இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வரைக்கான விற்பனை அதிகரிப்பு சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான் சோ நம்ம பாடத்தை பாருங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினஞ்சு லட்சம் வித்திருக்கான் ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினஞ்சு லட்சம் வித்திருக்கான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல முப்பது லட்சம் விற்றுக்கான் அப்போ விற்பனையை அதிகரிச்சிருக்கு உங்களுக்கே தெரியுது பதினஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் லாபம் மீட்டிருக்காங்க கண்டிப்பாக விற்பனை அதிகரிச்சிருக்கு அந்த விற்பனை அதிகரிப்பு சதவீதத்தில் காணுங்கன்னு சொல்லியிருக்கான் அவ்வளோதான் ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் கொடுத்துருக்காங்களா உடனே அந்த ரெண்டு நம்பரும் எடுத்துக்கோங்க ஒன்று முப்பது

இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்து வரைக்கான விற்பனை அதிகரிப்பு சதவீதம் என்னன்னு கேட்டிருக்கான் இங்கேயும் நமக்கு விற்பனை அதிகரிப்பு சதவீதம் கேட்டிருக்கான் எங்க இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்து அகைன் படத்தை போய் பாருங்க ரெண்டாயிரத்தி எவ்வளவு விட்டுருக்காங்க பத்து லட்சம் இங்க பாருங்க ரெண்டாயிரத்தி லட்சம் ரெண்டாயிரத்தி லட்சம் ஸோ நமக்கு அந்த ரெண்டு டேட்டா எடுத்துக்கிறேன் ஸோ ரெண்டு டேட்டா எடுத்துட்டு நான் என்ன பண்ண போறேன் பதினஞ்சு மைனஸ் பத்து அதிகரிப்பு சதவீதம் நான் என்ன பண்ணணும் சின்ன வேல்யூ போடணும் அப்போ சின்ன வேல்யூ பத்து

ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பத்து லட்சம் பாருங்க குறைஞ்சிருக்கு அதுதான் விற்பனை குறைஞ்சிருக்கு அதனாலதான் குறைவு சதவீதம் கேட்டிருக்கான் ஸோ ஆன்சர் நம்ம போய் போடலாம் இருபத்தி அஞ்சு பத்து ஓகேங்களா ஸோ பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிங்க ஸோ குறைவுன்னா நான் என்ன வேல்யூ போட சொன்னேன் ரெண்டு நம்பர்ல எது பெருசோ அதுதான் போடணும் இருபத்தஞ்சு தான் பெருசு போட்டு இன்ட்டு நூறு இருபத்தஞ்சுல பத்து போச்சுன்னா எவ்வளவுங்க வாய்பாட்ல இது ஒரு முறை நூறு நாலு முறை பதினஞ்சு நாள் எவ்வளவு சதவிகிதம் என்ன கேட்டிருக்கான்னு இரண்டாயிரத்தி பத்திற்கும் இரண்டாயிரத்தி பதிமூன்றிற்கும் உள்ள விற்பனை விகிதம் என்னிருக்கான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல எவ்வளவு வித்திருக்கான் இதற்கான வந்துடலாம் நம்ம ஓகேங்களா

பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கும் ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சகோதரின் கொடுத்துருக்கான் மகள் கொடுத்துருக்கான் அத்தை கொடுத்துருக்கான் மருமகன் கொடுத்துருக்கான் எது வந்து பொருந்தாததுன்னு பாத்தீங்கன்னா மருமகன் ஏன்னா இது எல்லாமே லேடிஸ் ஜெண்டர் அது மட்டும்தான் மேல் ஜெண்டர் ஓகேங்களா குட் ம் இருபத்தி ஓராவது கேள்வி இருபத்தி ஓராவது கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வி வேலை மற்றும் நாட்கள்ல இருந்து கொடுத்துருக்கேன் ஒரு வேலையை முறையே ஆறு ஒன்பது மற்றும் பதினெட்டு நாட்களில் முடிக்கின்றனர் அப்போ ஏ வந்து ஆறு நாள் செய்கிறான் பி வந்து ஒன்பது நாள் செய்கிறான் சி வந்து பதினெட்டு நாள் செய்கிறான் ஓகேங்களா இதெல்லாம் அவங்க முடிக்கிற நாள் அவர்கள் அனைவரும் சேர்ந்து வேலை செய்ய ஒரே நாளில் ஏ மற்றும் பி விலகுகின்றனர் அப்ப இவங்க மூணு பேரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க ஆனா ஒரே நாள்ல ஒன் டேக்கு அப்புறமா யாரும் யாரும் போயிடுறாங்கன்னா ஏவும் பியும் போயிடுறாங்க வேலையை விட்டு அப்படின்னா மிச்சம் இருக்கிற வேலையை சி எத்தனை நாள்ல முடிப்பான் கேள்வி புரியுதுங்களா ஏ ஆறு நாளில் செய்வான் ஒரு வேலைய பி ஒன்பது நாளில் செய்வான் சி பதினெட்டு நாளில் செய்வான் தனித்தனியா செஞ்சா இப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து செய்யறாங்கன்னா அது வேலை கண்டிப்பா சீக்கிரமா முடிஞ்சிடும் முடியுது ஆனா இவங்க சேர்ந்து செய்யும் பொழுது ஒரே நாள்ல ஏ உன் பியும் சீயை பார்த்துட்டு நீ ரொம்ப சோம்பேறியா இருக்க நான் கிளம்புறேன் கிளம்பிடுறாங்க கிளம்பிட்ட உடனே சி மிச்சம் இருக்கிற வேலையை எவ்வளவு நல்லா முடிப்பான் இதான் கேள்வி இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்து தாங்க கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட் இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் எடுத்துக்கலாம் இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு தான் ஏன்னா பதினெட்டு நான் எல்சிஎம் எடுத்தா பதினெட்டு ஆறாவது வாய்ப்பாட்லயும் வரும் ஒன்பதாவது வாய்ப்பாட்டிலேயும் வரும் பதினெட்டாவது வாய்ப்பாட்லையும் வரும் அப்போ பொதுவாக அடிப்பட்ற ஒரு நம்பர் தான் எல்சியம் அப்போ இதில் இருக்கிற பெரிய பதினெட்டு நான் பதினெட்டு எடுக்கிறேன் அப்போ எல்லா வாய்ப்பாட்டில் இது வரதுனால அதான் எனக்கு எல்சியம் ஸோ இதுக்குலாம் ஷார்ட் கட் இருக்குது நான் ஷார்ட் ஒரு வீடியோவும் போடுறேன் ஸோ பதினெட்டு ஆறாவது வாய்ப்பாட்டில் எத்தனை முறை வரும் மூணு முறை வரும் ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் ரெண்டு முறை வரும் பதினெட்டாவது வாய்ப்பாட்டில் ஒரு முறை வரும் ஸோ அப்போ இதுதான் அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் ஸோ இதை நம்ம அடிச்சிடலாம் முதல்ல இதை அடிச்சிடலாம் ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் கூட்டினா ஆறு பை பதினெட்டு ஸோ இதை கண்டுபிடிச்சா பதினெட்டு பை ஆறு அடிச்சா எத்தனை நாள்னு பார்த்தீங்கன்னா மூணு நாள் அப்போ டோட்டல் வேலையை இவங்க மூணு பேரும் சேர்ந்து செஞ்சிருந்தா மூணே நாளில் முடிச்சுட்டு இருப்பாங்க புரியுதுங்களா இவங்க என்ன பண்ணிட்டாங்க ஒரே நாள்ல ஏ ஓம்பியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஏ ஒரு நாளைக்கு அதாவது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் இப்போ பதினெட்டு செங்கல் அடுக்கணும்னு வச்சுக்கோங்க பதினெட்டு செங்கல் அடுக்கணும்னா ஏ ஒரு நாளைக்கு மூணு மூணு செங்கலாக அடுக்கனா பதினெட்டு செங்கலை ஆறே நாள்ல அடுக்கி முடிச்சிடுவான் பி ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு செங்கல் பதினெட்டு செங்கலை ஒன்பது நாள்ல அடுக்கி முடிச்சுடுவான் ஆனா அந்த சி சோம்பேறி வந்து ஒரு நாளைக்கு ஒரு செங்கல் தான் அடுக்குவான் அதனாலதான் அவனுக்கு பதினெட்டு நாள் தேவைப்படுது புரியுதுங்களா பதினெட்டு செங்கல் அடுக்குறது டோட்டல் வேலை ஸோ இவங்க மூணு பேரில் ஏ மூணு செங்கல் எடுக்குவான் பி ரெண்டு செங்கல் எடுக்குவான் சி ஒரு செங்கல் தான் எடுக்குவான் இப்போ ஒரு நாள் தானே எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க அப்போ முதல் நாள் எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சிருந்தா மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒன்று செங்கல் அடிக்க முடிச்சுட்டு இருப்பாங்க அப்போ ஒன் டே ஆறு செங்கல் அடிக்க முடிச்சுட்டு இருப்பாங்க ஸோ இப்போ வந்து எல்லாருமே கிளம்பிட்டாங்க வேலையை விட்டு யாரும் ஏ உம்பியும் கிளம்பிட்டாங்க அப்போ நமக்கு மிச்சம் எத்தனை செங்கல் அடுக்க வேண்டியது இருக்குது பதினெட்டில் ஆறு போச்சுன்னா பன்னெண்டு செங்கல் அடுக்க வேண்டியிருக்கு சீனுடைய கெப்பாசிட்டி என்னங்க ஒரு டேக்கு அவன் ஒரு செங்கல் தான் அடுக்குமா அப்ப பன்னெண்டு செங்கல் அவன் எத்தனை நாள் அடுக்கிருப்பான் பன்னெண்டு நாள்ல டெபினட்டா தான் இருப்பான் சோ ஆன்சர் டுவெல் டேஸ் புரியுதுங்களா ஓகேங்களா சரி அடுத்த கொஸ்டின் போயிடலாம் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும் ஜி எச் ஐ கண்டினியூஸா எழுதியிருக்காங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க கண்டினியூஸா எழுதியிருக்காங்க இங்க ஒரு வார்த்தை மிஸ் ஆயிருக்கு அடுத்து டியூபி பிசிடி சரி இது எங்க வரும்ன்றதை விட முதல்ல இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எவ்வளோ எழுத்துக்கள் கேப் இருக்குன்னு பார்த்துலாம் வீக் நடுவில் இருக்கு ஓகேங்களா அஞ்சு லெட்டர் மேபி இது நடுவில் அதே அஞ்சு லெட்டர் வச்சிருக்கலாம் அல்லது நாலு லெட்டர் வச்சிருக்கலாம் ஸோ இங்கே நாலு வச்சிருந்தா இங்கே மூணு வச்சிருக்கலாம் ஸோ நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் எச்சு கை அடுத்தது ஜே கே எல் மூணு லெட்டர் விட்டுட்டு என்ன எழுதிருக்கலாம்

மிஸ்டின்னு ஒரு பொண்ணு வந்து அவங்க பேர்டேவை கொண்டாடுது எனில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த ஆராத்யா எந்த கிழமை கொண்டாடி இருப்பாருன்னு கேட்கலாம் ஃபர்ஸ்ட் நமக்கு இது இவ்வளவு எவ்வளவு நாள் கழிச்சு கேட்கறான்றதை கண்டுபிடிச்சலாம் மொத்தம் ஏப்ரல் எத்தனை நாள் முப்பது நாள் அதுல இருபத்தி ஏழாம் தேதியில இருந்தா நமக்கு கணக்கு வேணும் அப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற நாள்லாம் விட்டுருங்க இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து கணக்கு எடுத்துக்கிட்டா ஏப்ரல்ல மொத்தம் நாலு நாள் கணக்கு எடுத்துக்க போறோம் ஸோ ஏப்ரலுக்கு அடுத்த மாதம் மே மாதம் மேல முப்பத்தி ஒன்று இது ஏப்ரல் கணக்குங்க இது மே அடுத்தது மேக்கு அடுத்தது ஜூன் முப்பது ஜூலை முப்பத்தொன்று ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று நெக்ஸ்ட் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வந்துடுச்சுங்களா அடுத்தது செப்டம்பர் முப்பது அக்டோபரில் எத்தனை நாள் இருந்தால் போதும் நமக்கு இருபது நாள் இருந்தால் போதும் ஏன்னா அது இருபதாம் தேதி தான் என்ன கிழமைன்னு கண்டுபிடிக்க போகிறோம் ஸோ இதெல்லாம் கூட்டுங்க நாலு ஒன்று அஞ்சு ஆறு ஏழு மூணு மூணு ஒன்பது பன்னெண்டு பாஞ்சு பாஞ்சு ஒரு ரெண்டு பதினேழு அப்போ நூற்றி எழுபத்தி ஏழாவது நாள் என்னன்னு கேட்டிருக்கான் அப்போ முதல் நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழு அது என்ன கிழமையாக இருந்திருக்கு வியாழக்கிழமையாக இருந்திருக்கு இதுதான் முதல் நாள் டே நம்மளை நூற்றி எழுபத்தி ஏழாவது நாள் என்னன்னு கேட்டிருக்கான் அப்போ ஒன் செவன்டி செவனை நீங்க என்ன பண்ணுங்க அடிங்க டூ த்ரீ மிழ்ந்திருக்கும் அப்போ இருபத்தி ஆறு வாரம் கழிச்சு இருபத்தஞ்சு வாரம் கழிச்சிருக்கும் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும் டூ வந்து ரிமைண்டராக இருந்திருக்கும் இருபத்தஞ்சு வாரம்னு பார்க்கும்பொழுது முதல் நாள் வியாழக்கிழமையாக இருந்தா ஏழாவது நாள் என்னவா இருந்திருக்கும் செவன்த் டே புதனாக இருந்திருக்கும் ஓகேங்களா அப்போ இருபத்தஞ்சு வாரமும் டுவெண்ட்டி ஃபைவ் வீக்ஸும் நமக்கு எதில் தான் முடிஞ்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த தான் முடிஞ்சிருக்கும் ஸோ எக்ஸ்ட்ரா நமக்கு ரிமைண்டர் என்ன வந்துச்சு ரெண்டு வந்துச்சா அப்போ ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா தானே அந்த நூற்றி எழுபத்தி ஏழில் கண்டுபிடிச்சா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும் ஸோ புதன்கிழமை முடிஞ்சது ரெண்டாவது நாள் என்ன வியாழன் வெள்ளி அப்போ புதன்கிழமை முடிஞ்ச ரெண்டாவது நாள் வியாழன் வெள்ளி ஸோ ஆன்சர் இஸ் வெள்ளி வெள்ளிக்கிழமை ஓகேங்களா ஸோ அடுத்தது மூன்று மணிகள் ஐந்து நிமிடம் ஆறு நிமிடம் மற்றும் பன்னிரெண்டு நிமிடம் இடைவேளையில் அடிக்கிறது ஓகேங்களா ஸோ ஒவ்வொரு மணி எத்தனை எத்தனை நிமிஷம் இடைவேளை ஐந்து ஆறு பன்னெண்டு நிமிஷம் இடைவேளையில் அடிக்கிறது அவை சரியாக மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒன்னா அடிச்சிடுச்சு ஓகேங்களா பன்னெண்டு மணிக்கு ஒன்னா அடிச்சிடுச்சு திருப்பி எப்போ ஒன்னா அடிக்கும்னு கேட்டிருக்கான் ஸோ இது எல்சியம் எடுக்கணும் நான் ஆல்ரெடி இந்த மாதிரி கணக்கு கேட்டாலே எல்சியம் தான் எடுக்கணும் ஸோ இப்போ இதுக்கு எல்சியம் எடுங்க ஸோ சிக்ஸ்த் டேபிள் எடுத்தால் இது ஒன் டைம் இது டூ டைம் ஃபைவ் அப்படியே வரும் ஸோ இதுக்கு எல்சியம் எடுத்தால் ஃபைவ் டைம்ஸ் ஸோ ஒன் ஒன் டூ திருப்பி எல்சிஎம் டூல எடுத்து கூட ஒன் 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 உங்களுக்கு பேசிக்காவே சொல்லி தரேன் இப்ப ஆறையும் அஞ்சும் பேர் இருக்குன்னா முப்பது முப்பது ரெண்டு அறுபது அப்ப இதுக்கு எல்சிஎம் என்ன வந்துச்சு அறுபது வந்துச்சு ஸோ அறுபது நிமிஷம் கழிச்சு தான் திருப்பி எல்லா பேர்லும் ஒன்னா அடிச்சிருக்கும் எல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க அறுபது நிமிடம் கழித்து தான் இப்போ எல்லாம் பன்னெண்டு மணிக்கு ஒன்னா அடிச்சிருக்குன்னா பன்னெண்டு மணில இருந்து அறுபது நிமிஷம் கழிச்சா எத்தனை மணி ஒரு மணி அப்ப திருப்பி எல்லா பேர்லயும் எப்போ ஒன்னா அடிக்கும் ஒரு மணிக்கு கண்டிப்பா ஒன்னா அடிச்சிருக்கும் ஓகேங்களா அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் ட்வெண்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டின் சிம்பிளான ஒரு கொஸ்டின் இந்த நம்பருடைய வர்க்க மூலம் வர்க்க மூலம்னா ஒன்றும் இல்லை ரூட் நல்லா பாருங்கள் ஒரு நம்பர் வந்து அஞ்சில் முடிஞ்சிருக்கு ஓகேங்களா ஒன் எயிட் டபுள் டூ ஃபைவ் அஞ்சில் முடிஞ்சிருந்தா கண்டிப்பா அது ஏதோ ஒரு அஞ்சில் முடியக்கூடிய ஒரு தான் இருக்கணும் இப்போ நான் ஒரு மூணு டிஜிட் போடுறேன் ஏன்னா பத்தாயிரத்தை தான் நல்லா ஞாபகம் பத்தாயிரத்து தான் நூறு ஸ்கொயர் பத்தாயிரத்தை தானினாலே அது த்ரீ டிஜிட் உள்ள ஒரு நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூ தான் அதனால தான் நான் மூணு டேஷ் போட்டுக்கிட்டேன் ஸோ கடைசி டேஷ் என்ன வரும்னு கண்டுபிடிச்சிட்டேன் அஞ்சில் முடியறதுனால கண்டிப்பாக இதை ஏதோ அஞ்சு நம்பருடைய ஸ்கொயர் தான் வரும்னு சொல்லிட்டேன் ஸோ அங்கே அஞ்சு போட்டுக்கிட்டேன் இந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு டேஷ் தான் என்ன வரும்ன்றதை நான் கண்டுபிடிக்கணும் எப்பவுமே ஸ்கொயர் ரூட் கேட்டால் இந்த கண்டுபிடிச்சிட்டிங்களா கடைசி டிஜிட்டை வச்சு அது பக்கத்தில் இருக்க நம்பரை அடிச்சிடுங்க இந்த நம்பரை மட்டும் பாருங்கள் நூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த நூற்றி ரெண்டு எந்த ஸ்கொயர் வேல்யூவுக்கு கிட்ட இருக்குன்னு பாருங்கள்

சோ நான் ஸ்கொயருக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஷார்ட் கட் வீடியோவும் போடுறேன் ஓகேங்களா அதையும் பாத்துக்கோங்க ஓகேங்களா சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்கள் அவுட் வாங்க இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க எங்க சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தேங்க்யூ